Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பீட் கலெக்ஷனோட வந்திருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்றதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். மெரூன் காம்பினேஷன் ப்ளஸ் கோல்டு பீட்ஸோட கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கோல்டு பீட்ஸோட. ரொம்ப கோல்டு பீட்ஸ் நம்ம நடுவில் நடுவில் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால வந்துட்டு அங்கங்கே குட்டி குட்டி ப்ரௌன் பீட்ஸும் கோல்டு பீட்ஸும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே மைக்ரோ கோல்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி வந்துட்டு ஓவல் ஷேப்பில் ரொம்ப லுக்காக கொடுத்துருக்காங்க, ப்ரௌன் வித் கோல்டு கலர் காம்பினேஷனில். ஸோ இங்கே வந்து நாலு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க லுக்குக்காக. சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக வேணுன்றவங்க இந்த மாதிரி சிங் டபுள் பீட்ஸ் மட்டும் வச்சு வச்சுருக்காங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பீட்ஸ் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல லுக்காக தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணி அனுப்புனீங்கன்னா நான் புக் பண்ணிப்பேன். மீதி ப்ரைஸ் டீட்டெயிலும் நான் அதில் ஷேர். ஸோ இந்த பீட்ஸ் எல்லாம் பாருங்களேன். ஸோ இது வந்து ப்ளைனாக மெரூன் கலர் கொடுத்துட்டாங்க. நல்ல நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸு நடுவில் பேர்ல்ஸ் இருந்தாவே நம்மளுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் லுக் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது இந்த செயின். ஸோ நெக்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சென்டரில் வந்துட்டு ஒயிட் ஸ்டோன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நடுவில் நடுவில் பெரிய பெரிய கோல்டு ம பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலர், நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா dark laven light lavender colour கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதில் ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குது. பட் ஸ்கை ப்ளூ இல்லை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. நடுவில் எங்கேயுமே வந்துட்டு ஹைலைட் பண்ணுறதுக்காக ஸோ இந்த மாதிரி ம கோல்டு கலரில் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கும். மேபி எனக்கு இது பல்காக வேணும், கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னாலும் ஸோ பல்காகவும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் கேட்பீங்க. ஸோ டபுள் என்ன செயின் எடுத்தாலும் டபுள் லேயரும் போட்டு கொடுப்போம், சிங்கிள் லேயரோடவும் கொடுப்போம். அது அதுக்கு ப்ரைஸ் மட்டும்தான் மாறும். இதுலேயும் பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா brown colour and silver beads. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலர், அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சில்வர் பீட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா. ஸோ இங்கே பாருங்கள், ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் லுக்காக இருக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரு. அண்ட் then இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ளூ கலரு. ஸோ வேணுன்றவங்க இது ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில்வர் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான பீட்ஸ் கலெக்ஷன் தான். இதுவுமே என்னென்னா இந்த இந்த செயின் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்துருக்கு இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்ஸு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நார்மல் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்து ash colour with silver colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இது பார்க்கும்போதே ஒரு நல்ல தனி லுக்காக இருக்கும் ரைட்டா. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள்.
ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு navy blue with gold colour combination. நடுவில் சில்க் த்ரெட்டில் ஒர்க் பண்ணி சைடில் வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா ஒரு ஒரு டிசைனும். இது வந்து நார்மலாக silver plate, silver beads, white beads, அதுக்கப்புறம் பிளாக் ஆஷ் கலர் பீட்ஸோட யூஸ் பண்ணி லுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஸோ சாரீக்கும் சரி சல்வாருக்கும் சரி இதெல்லாமே காமனாக வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இது எல்லாமே. நல்ல ஒரு லுக்கு, நல்ல ஒரு ஃபேன்சியாகவும் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நல்ல ஒரு நார்மல் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க, நடுவில் வந்து கோல்டன் பீட்ஸோட. அண்ட் then next இது பார்த்தீங்கன்னா dark green, light green, gold beads இது எல்லாமே யூஸ் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஒரே செயினில். அண்ட் then இதுவுமே ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கோல்டு கலரில் பெரிய பால் வச்சு சைடு ஃபுல்லாக கோல்டு அண்ட் சில்வர் பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, ஹைலைட் பண்ணியிருக்காங்க இந்த செயினை. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேர்லு, அதுக்கப்புறம் silver stones, silver beads, so இதை வச்சு இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்கோம். இதே பல்க் ஆர்டர் வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம். ஓகேங்களா? உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.